பிரதமர் சொன்ன ஒரே வார்த்தை, அலறும் காங்கிரஸ், திமுக எம்பிக்களுக்கு நடக்க போகும் சம்பவம். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் துவங்கியிருக்கும் இந்த சூழலில் பிரதமர் நரேந்திர மோடி எதிர்க்கட்சிகளுக்கு முக்கியமான வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த கூட்டத்தொடர் சுமூகமாகவும் பயனுள்ளதாகவும் இடம்பெற வேண்டும் என எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். வழக்கமாக வழங்கும் அறிவுறுத்தல்களை விட சற்று நேர்மையான முறையில் நாடாளுமன்ற நடவடிக்கைகளை முடக்குவதற்கான நாடகங்களையும் தடை முயற்சிகளையும் தவிர்த்து மக்கள் நலனுக்கான விவாதங்களில் ஈடுபடுவது அவசியம் என அவர் கூறியிருந்தது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. கடந்த மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தி ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரை நடைபெற்றது. அந்த காலகட்டத்தில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை ஆகிய இரு அவைகளிலும் மொத்தம் இருபத்தி ஏழு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிலையில் இன்று தொடங்கிய குளிர்கால கூட்டத்தொடர் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் மத்திய அரசு பத்திற்கும் மேற்பட்ட முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற திட்டமிட்டிருக்கிறது. அவற்றில் அணுசக்தி மசோதா, இந்திய உயர்கல்வி ஆணையம் தொடர்பான மசோதா, தேசிய நெடுஞ்சாலைகள் திருத்த மசோதா, கார்ப்பரேட் சட்டம் மற்றும் பத்திர சந்தை குறியீடு திருத்தங்கள், மணிப்பூர் ஜி எஸ் டி திருத்தம், அரசியலமைப்பு நூற்றி முப்பத்தி ஒன்றாவது திருத்தம் உள்ளிட்டவை அடங்கும். இதனை முன்னிட்டு பிரதமர் மோடி கூறியதாவது: இந்தியா ஒரு வலுவான ஜனநாயக நாடு. பீகார் தேர்தல் வெற்றி அதற்கான சான்றாகும். குறிப்பாக பெண்களின் அதிக பங்கேற்பு ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை மேலும் உறுதிப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். அதே சமயம் பீகார் தேர்தலில் ஏற்பட்ட தோல்வி சுமையிலிருந்து எதிர்க்கட்சிகள் மீண்டு வர வேண்டியது அவசியம் என்றும், நாடாளுமன்றம் என்பது வெற்றியின் ஆணவத்திற்கும் தோல்வியின் விரக்திக்கும் இடமல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார். நாடாளுமன்றத்தை முடக்குவதும் தேவையற்ற நாடகங்களை உருவாக்குவதும் மக்கள் நலனுக்கு பயனல்ல என்று கூறிய அவர், எதிர்க்கட்சிகள் ஆக்கப்பூர்வமான விவாதங்களில் ஈடுபட்டு நாட்டின் முக்கிய பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். நாட்டின் வளர்ச்சியே இந்த காலத்தின் முதன்மையான நம்பிக்கை என்றும், பொருளாதார முன்னேற்றம் நாட்டில் புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டார். கூட்டத்தொடரில் இளம் எம்பிக்கள் மற்றும் முதன்முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுக்கு அதிக அளவில் பேசும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இவற்றுடன் தனது வழக்கமான நடைமுறைக்கு மாறாக பிரதமர் மோடி எதிர்க்கட்சிகளை நகைச்சுவையுடன் சுட்டிக்காட்டும் வகையில் சில கருத்துக்களை முன்வைத்தார். தேவைப்பட்டால் எதிர்க்கட்சிகள் மேலும் நன்றாக செயல்பட நான் சில டிப்ஸ் தருகிறேன், அவற்றை பயன்படுத்தி அவர்கள் சிறந்த உத்திகளை வகுக்கலாம் என்று அவர் கூறியதுமே அரசியல் வட்டாரத்தில் புதிய விவாதத்தையும் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது.